Hi, வாங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து குக்கரில் அரிசி எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் பச்சை பட்டாணி போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு விசில் போதும், ஜாஸ்தி வேண்டாம். ஒரு விசில் வச்சுக்கலாம். இப்போ வாங்க ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன் நான். காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வாட்ரு ஊற்றிக்கிட்டேன் அதில். இப்போ கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கிட்டேன் அதில். அப்புறம் பட்டை லவங்கம், அப்புறம் ஏலக்காய் ஒரு ரெண்டு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கிட்டேன். ஒரு வத் வத்தல் போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு கடுகு போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு. இதெல்லாம் போட்டுட்டு வத வட வதக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலப்பருப்புலாம் நல்லா கலர் மாறிட்டோன்னே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், கலர் மாறட்டும் வெங்காயம்.
அம்மா கொஞ்சம் தள்ளி போய் அந்த பக்கம்.
இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம் அதில். அது நல்லா வதங்கணும், பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வதங்கட்டும் வதங்கணும்.
அதில் வந்து ஒரு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அதுவும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அது சுண்டி வந்துட்டு பிறகு பச்சை வாசனைலாம் போயிட்ட பிறகு குக்கரில் ஒரு விசில் போட்டு வச்சுருந்த சாப்பாடு எடுத்து அதில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு விசில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு விசில் வந்து கரெக்டாக இருக்கும். சாப்பாடு வந்து குழையாது, நல்லாயிருக்கும். இப்போ சாப்பாடு போட்டு கிளறிடலாம். இதில் வந்து பச்சை பட்டாணி வந்து எக்ஸ்ட்ரா போடுறதுனால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு முறை அதுமாரி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டோம் அந்த சாப்பாடு. பசங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு தொட்டுக்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு லெமன் வந்து அதில் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன் புளிப்புக்காக. டேஸ்ட் நல்லாயிருக்கும் லெமன் வந்து புழிஞ்சிங்கன்னா. கடைசியாக கொத்தமல்லி தூவிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரியும் க வேர்க்கடலையும் வந்து வறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம் அதில். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் தூவிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.